ஓம் சக்தி. மங்கள பிரித்திங்கராதேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா பேசுகிறேன். அம்மாவுடைய அருள்வாக்கு, பிரத்யங்கராதேவி அருள்வாக்கு. இந்த அருள்வாக்கு வருகின்ற பக்தருக்கு மனசுக்கு வந்து மனசு வந்து திருப்தியாக போகணும். அவங்க கேள்விக்கு எதிர்கால வாழ்க்கைக்கு என்ன ஒரு காரணமோ அதை சொல்லி அமைச்சிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பேச வந்த ஒரு ஒரு தெய்வ அருள், தெய்வ அம்சமான பொருந்திய நம்முடைய பூமியில் பிறந்த ராமரை பற்றி. அந்த ராமர் பார்த்திங்கன்னா அயோத்தியில் அவர் அவதரித்தன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அயோத்தியில் பிறந்தவருக்கு அவருக்கே இடம்னு சொல்லி பிரச்சனைகள் நிறைய நடந்தது. நீங்களாம் கேள்விப்பட்டீங்க, டிவியில் பார்த்தோம், நியூஸில் பார்த்தோம், எல்லா நியூஸ்லையும் பார்த்தோம், பத்திரிகையில் பார்த்தோம். எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ போராட்டங்கள். அந்த போராட்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு சொல்லுவாங்களே, தர்மம் வெல்லுன்னு சொல்லுவாங்க. நல்லது எப்பயுமே சீக்கிரம் வந்து புகழ் அடைய முடியாது. கெட்டது வந்து சீக்கிரம் புகழ் அடையும். எதுவுமே அது ஆன்மீகமாக இருக்கட்டும், அருளாக இருக்கட்டும், ஜாதகமாக இருக்கட்டும். பாருங்கள், நல்லா அருள்வாக்கு சொல்கிறவங்களுக்கும் வந்து கூட்டம் அதிகம் சேராது. நல்லா ஒரு ஜாதகமாக இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா அவங்க கூட்டம் அதிகம் போக மாட்டாங்க. எங்கே வந்து யாரை மனசும் நான் புண்படுத்த விரும்பலை, இந்த வீடியோ தப்பாக நினைக்காதீங்க. யார் ரொம்ப பகிரமாக ஆடி பாடி ஆர்ப்பாட்டம் பண்ணி பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கீழே போய் நிற்பாங்க. அதை உள்ள விஷயங்கள் ஒன்றும் புரியாது. கடவுளே வந்து இறங்கி வந்த மாதிரி, கடவுளே வந்து அவதரித்த மாதிரி பேசுவாங்க. அது வேறு விஷயம், அது இருக்கட்டும், நம்ம டாபிக் அப்புறம் பேசிக்கலாம். ஆனால் இப்போ நான் சொல்கிற விஷயம் என்னன்னா, ராமர் பற்றி. உலகத்தில் பார்த்தீங்கன்னா தர்மத்திற்கு நிகர் ராமர். அவர் பட்ட கஷ்டத்தில் நான் சொல்லுவேன், வர பத்திரம் கூட சொல்லுவேன். நானே கூட கஷ்டப்பட்ட கூட என் மனசு தேத்திக்குவேன். கஷ்டங்கள்லாம் என்ன என்ன கஷ்டம் நம்ம பட்டுட்டோம்? ராமர் படாத கஷ்டம்லாம் பட்டுட்டோமா? வனவாசம் போனோமா? இல்லை தன் மனைவியை நாட்டுக்காக இல்லை காட்டுக்கு அனுப்பிச்சிட்டோமா? அது மாதிரி எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, அப்படியாப்பட்ட கடவுள் அவரே வந்து ராமனாக அவதரித்து ஒரு மனிதனாக பிறந்தால் எப்படி வாழணும், எப்படி தர்மத்தை காக்கணும்னு சொல்லி வழிவகுத்து கொடுத்தாரு. அந்த ராமருக்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு போராட்டம். அவருக்கு ஒரு கோயில் அமைக்கிறதுக்கு, அந்த ஊரில் ஒரு கோவில் அமைக்கிறதுக்கு மதம், ஜாதி, ஏன்னா ஒரு ஒற்றுமை இல்லாமல் எதிர்ப்புகள் தெரிவித்து ஒரு ஆலயத்தை கட்டுறதுக்கு இல்லாமல் எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ போராட்டங்கள். ஒரு இறைவனுடைய அவங்களுடைய ராமாயணங்கள்லாம் எடுத்து படித்தாவே வெளிநாட்டு மக்கள் இருந்து இன்றைக்கி வராங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, வெளிநாட்டு இருக்கவங்க புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம நாட்டுக்காரங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு காரணம் என்ன சொல்லுவேன்னா, ரிஷிகளுடைய இது சித்தர்களுடைய இதெல்லாம் படிச்சுட்டு இன்றைக்கி அமெரிக்கா, சிங்கப்பூர் இருக்கவங்கலாம் பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர் வந்து இன்றைக்கி வந்து ஆன்மீகத்தை வழிபட்டு மதுரைக்கு வராங்க. மீனாட்சி அம்மன் வழிபடுறதுக்கு மதுரைக்கு மீனாட்சி அம்மனை கும்பிட்றதுக்கு வராங்க, தஞ்சைக்கு வராங்க. அது மாதிரி எல்லா ஒரு ஆலயத்துக்கும் அவங்க நம்மளை தேடி படித்து நல்லா அறிவாற்றல் உள்ளவங்க, அந்த பண்புள்ளவங்க, அந்த ஆங்கிலேயராக இருந்தாலும் அந்த நாட்டுக்காரங்களாக இருந்தாலும் நமக்கு வந்து இங்கே வந்து தமிழை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, நம்ம புடவை கட்டணும்னு ஆசைப்பட்றாங்க. ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் அவுத்து போட்டு இந்த மாதிரி புடவை கட்டணும், நல்லா புடவை கட்டி நல்லா நீட்டாக வரணும், அது காவி கட்டணும், கதர் கட்டணும்னு நினச்சிட்டு அவங்களாம் ஆடம்பரம் இல்லாமல் வச்சுக்கின்னு அவங்கெல்லாம் மாறுற காலத்தில் நம்ம இந்துக்கள், நம்முடைய ஆண்களுக்கு இந்துக்கள் என்ன பண்ணுது, தலைவலி கோலமாக போகுது, ஜீன்ஸ் பேண்ட் போடுது, தலைவலி கோலமாக இருக்குது, இதுதான் மாடர்ன், நாங்கள் மாடர்னாக இருக்கோம்னு சொல்லி இந்த இந்துக்களுடைய பண்பாடு ராமர் வழியில் யாரும் போகல. ராமர் சீதாவுடைய நேசிக்கிறவங்க யாரும் இப்படி செய்ய மாட்டாங்க. ராமர்னா இப்படி புனிதமான ஒரு, அந்த ராமர்னு சொன்னாலே புனிதம், புனிதமான பூமி. அந்த புனிதமான பூமியை கலவரத்தாக்குறாங்க. இப்போ அது காரணம் யாருன்னு சொல்லி பார்த்தா நம்ம இந்துக்கள் தான் சொல்லுவேன் நான். நம்முடைய மக்கள் தான் நம்மளுக்கு எதிர்ப்பு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு வழிமுறையான ஒரு ஆன்மீகத்தை ஒரு கோயிலுக்கு வராங்க பாருங்கள், ஒரு பெண்ணாக இருக்கட்டும், நல்லா புடவை கட்டுங்க, பட்டு இருக்குது கட்டுங்க, புடவையே கட்டுங்க, நூல் புடவை கட்டுவாங்க, உங்களுக்கு என்ன பிடிச்ச புடவையே கட்டுங்க, நான் தலை சீவி பூ வச்சுட்டு வாங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஜீன்ஸ் பேண்ட்டு தப்பு, யாரும் மனசை நான் புண்படுத்த சொல்லலை. ஏன்னா இன்றைக்கி ஆங்கிலேயர்கள் வந்து இன்றைக்கி திருவண்ணாமலையாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட ஆலயமாக கூட இருக்கும் பாரு, அம்மா புடவை நான் கொண்டு வரலைங்கம்மா, உங்கள் புடவை கொடுங்க நான் கட்டிக்கிறேங்கிறாங்க. அப்போ நமக்கு சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. பரவாயில்ல, இந்த மண்ணில் பிறந்ததுக்கு, பெண்ணாக பிறந்ததுக்கு சொல்லுவாங்க இல்லையா, பெண்ணாக பிறந்ததுக்கு புண்ணியம் இருக்குன்னு சொல்லி நம்ம புடவை கேட்குறாங்க. அவங்க வந்து கேட்குறாங்க, எங்கேருந்து வெளிநாடுகள்லேருந்து பெண்கள் வந்து உங்கள் புடவையை கொடுங்க, நான் கட்டிக்கிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணுறேன், உங்கள் புடவை புதுசு கூட எனக்கு வேணாம், நீங்கள் கட்டின புடவை இருந்தால் கொடுங்கம்மான்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் நம்ம தமிழில் இங்கே இருக்கிற சொல்லுவாங்க இல்லையா, இருக்க பெண்கள் பார்த்திங்கன்னா படிப்புங்கன்ற அறிவு வந்து பாழாக போச்சு. நான் படிக்கிறேன், தனியாக சம்பாதிக்கிறேன், நான் வந்து எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாமே படிச்சுட்டா எனக்கு எல்லாமே தெரியுங்கிற மாதிரி அந்த பண்பை மறந்து பணிவை மறந்து ஒரு ஆலயத்துக்கு நம்ம எப்படி போகணும், நீட்டாக பூ வச்சு நல்லா புடவை கட்டி நல்லா நீட்டாக நம்ம எவ்வளோ ஒரு தமிழ் பண்பாடாக போய் அந்த இறைவனை வந்து மதிக்கணும். எங்களை மதிக்க வேணாம், உள்ளக்க அந்த தெய்வத்துக்கு வந்து என்ன மதிப்பு? தெய்வத்தையே மதிக்கிறதில்ல, தெய்வ கல்லுங்கிறாங்களா. அப்புறம் நாங்கள் எங்கே போய் சொல்கிறது? தெய்வமே இல்லை, தெய்வமே கல்லுங்கிறாங்க. கும்பிட்றதே வேஸ்ட்டுங்கிறாங்க. பொழப்பு இல்லை, உழைக்காத ஒரு சாமி தருமா, எதுக்குமா பொழப்பத்து போகுதுன்னு சொல்லி படித்த பிள்ளைங்க கேட்குதுமா கேள்வி. படித்த பிள்ளைங்க வந்து கோயிலுக்கு போகாதுன்னு சொல்லுதுங்க. அப்போ அந்த படித்தது வாழ்க்கையில் என்ன படித்த? நீ 1வது கிளாஸ் வந்து என்ன படித்த? எடுத்தவொடனே நீ படித்து டிகிரி போட்டுட்டீங்களா? எல்லாருமே என்ன படிச்சீங்க? ராஜாக்களை பற்றி கதை படிச்சீங்க, மன்னர்களை பற்றி நிறையா கதைகள் படிச்சீங்க. எல்லாமே படிச்சு தான் நீங்கள் பாஸ் ஆனீங்க. வாதிரானீங்க, டீச்சர் வாதிராக வரக்கூடிய டாக்டராக இருந்து எல்லாமே கல்வி அறிவியல் எல்லாமே கலந்து தானே ஆன்மீகம். ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்று தான்மா. அதை புரியாத நாங்கள் வந்து பொழப்பத்து போய் இங்கே வாங்கன்னு சொல்லலை. நம்ம பொழப்பை பார்த்துட்டு உங்கள் பொழப்பை பார்த்துட்டு நேரம் இருக்குமே. அது எப்படி நம்ம 3 நேரம் சாப்பிட்றீங்க, குளிக்கிறீங்க, வீட்டில் நடக்கிற டிவியில் நடக்கிற சீரியலை தொடர்ந்து பார்க்குறோம் இல்லையா? அது மாதிரி அந்த ஒரு சீரியலை கட் பண்ணிவிட்டு ஆலயத்துக்கு வந்து படிங்க. யாருக்காக பண்ணிடுறீங்க? உங்கள் கணவருக்காக பண்ணிங்க, உங்கள் குடும்பத்துக்காக பண்ணிங்க. அம்மாவுக்கு விளக்கு போடுங்க, தகுந்த பூஜையில் வந்து கலந்துக்கிட்டு எனக்கு கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்து சீரியல் பார்த்தா நமக்கு கஷ்டம் தீருமா சொல்லுங்கள்? அது முடியாது. உழைக்கணும். தகுந்த நேரத்தை வேஸ்ட் பண்ணாத பெண்கள் வீட்டில் இருந்தே ஒரு உழைக்கணும். வெளியில் தான் வேலைக்கு போக முடியல, சரி வீட்டிலேருந்து உழைங்க. வீட்டிலேருந்து ஒரு தொழிலை கற்றுங்க, கைத்தில் கற்று சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன வழியோ அதை பண்ணுங்க. அப்போ அதை விட்டுட்டு மற்றவங்களை குற்றம் சொல்லி என்னம்மா இருக்க போகுது? அதே மாதிரி நான் வந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் சொன்ன விஷயம் வந்து டாபிக் வந்து வேறு போனேன், இந்த டாபிக் வந்தாச்சு. அப்போ விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, ராமன்கிற பார்த்தீங்கன்னா எம்பெருமான் அந்த மூர்த்தி அவருடைய அவதாரம் சிறந்த அவதாரம். அந்த அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட பேர் சொன்னாலே நம்ம புண்ணியம், அவருடைய வார்த்தையே சொல்லே நமக்கு வேத வாக்கு. நானும் அந்த ராமபெருமானுக்கு ஒரு கோயில் கட்டி அயோத்தியில் கட்டி அந்த மண்ணில் கட்டி போராட்டத்துக்கு அப்புறம் நிறைய தலைவர்கள் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும், பிரதமருக்கு நன்றி சொல்லணும். அது என்ன சொல்லணும்னா, அந்த எல்லாம் ஒரு நாங்கள் ஆலயம் அமைப்பது வந்து சொல்கிறாங்க சார், சாதாரணமாக அமைச்சிடலாங்கிறாங்க. ஒரு ஆலயத்தை அமைக்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டம், போராட்டம். அப்படியே அப்படி தர்மத்தில் தலைவனுக்கே வந்து போராட்டமாகி போச்சு, எம்பெருமானுக்கே ஒரு போராட்டமாகி தர்மம் வந்து பொறுமையாக தான் நடக்குது. பல சிக்கலாகி தான் அப்புறம் அவருடைய போராட்டத்தை பின்பு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற தை மாதம் 8ஆம் தேதி வந்து வச்சுருக்காங்க. இங்கிலீஷ் தேதி பார்த்திங்கன்னா ஆங்கில ஆண்டுக்கு வந்து இப்போ 22/1. அப்போ பொங்கல் முடிந்து 8ஆம் தேதி தை 8ல் வந்து ராமருக்கு வந்து அன்றைக்கி சிறந்த முறையில் கும்பாபிஷேகம், சிறந்தான முறையில் வேள்விகள், பூஜைகள், பாராயணங்கள் எல்லாம் செய்கிறாங்க. அவருடைய ராமர் கோயில் பாருங்க, எனக்கு வந்தது, எனக்கு கொடுத்தாங்க. கொடுத்து எல்லா வர பக்தர்களுக்கெல்லாம் வந்து ஆன்மீக எழுச்சி கொடுத்தாங்க. கொடுத்து எல்லா பக்தர்களுக்கும் கொடுங்க, ஆழத்துக்கு வர பக்தர்களுக்கெல்லாம் கொடுங்க. இந்த ஆலயத்தை நம்ம எல்லாரும் போக முடியாது. இப்போ எல்லாருமே நம்ம அயோத்திக்கு போனால் முடியுமா? வசதி இருக்கா? வசதியாக இருந்தால் கூட இப்போ சூழ்நிலை அந்த கூட்டத்தில் போய் நம்ம போய் சாமி பார்க்க முடியுமா? அது நேரிலேயே உங்களுக்கு டிவியில் பார்ப்பீங்க. ஏன்னா டிவியில் மட்டும் பார்க்காதீங்க. அந்த பார்த்த நேரத்தில் என்ன பண்ணுறீங்க, வீட்டில் நாராயண போட்டோ, ராமர் போட்டோ வச்சு அவருக்கு துளசி போட்டு ரசம் தண்ணி வச்சு அவருக்கு பிடித்த அவல்களில் நாட்டு சக்கரையாவது நம்ம நிறைய பொங்கல் வச்சு பூஜை பண்ணி இனிப்பெல்லாம் வந்து வழங்கலாம் போது ஒரு அவல், அவருக்கு பிடித்தது அவல் ஒரு பிடி நாட்டு சக்கரை வச்சு ஒரு துளசி தீர்த்தங்கள், துளசி மாலைகள் போட்டு பூ போட்டு ஒரு விளக்கேற்றுங்க. அன்னைக்கு அங்கே கும்பேசம் நடக்குதுன்னா 8ஆம் தேதி தை 8, தமிழ் தேதி தை 8, ஆங்கில இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 22/1. அன்னைக்கு வந்து வீட்டில் வந்து எல்லாருமே பெருமாளை கும்பிடுங்க. பக்கத்தில் உள்ள ராமர் கோயில் இல்லை பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி வாங்கி போட்டு அவருக்கு ஆராதனை பண்ணிட்டு வாங்க. இது வந்து பண்ணால நமக்கு எல்லாமே இந்த புனித பூமியில் அவருடைய தர்மம் இருக்குது. இன்னும் இருக்கிறனால தான் இந்த ஆலயத்தை எழுப்ப முடிஞ்சது. அந்த ஆலயம் வந்து நமக்கு வந்து சிறந்த முறையில் முடிஞ்சது. அது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் ஒரு நியூஸ் கேட்கலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியே மட்டும் அவர் கதையெல்லாம் படித்து அவர் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் நினச்சி அதெல்லாம் படித்தவங்களுக்கு தான் அந்த அவருடைய அர்த்தங்கள் தெரியும். அப்படி வாழ்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு மன்றாடி இப்போ வந்து தலைவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க செஞ்சு மக்களுக்கு வந்து ஆன்மீகவாதிகளுக்கு வந்து தர்மம் நிலச்சிச்சுன்னு சொல்லி இந்த கோயில் கட்டணம் மூலம் வந்து எல்லாருடைய பக்தருக்கும் அவங்க வந்து ஆன்மீகவாதிகளுக்கும் வந்து எடுத்துக்காட்டாக இந்த கோயில் கட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், சொந்த சந்தோஷம். அவங்களுக்கு வந்து ரொம்ப பல கோடி நன்றி சொல்லணும் அவங்களுக்கு. ஏன்னா நமக்கு வந்து இதெல்லாம் பண்ணி நம்ம கொடுத்த அரசாங்கம் உள்ள அரசியல் பற்றி பேச வரல, பொதுவான அரசாங்கம் நமக்கு வந்து உடனிருந்து இது வந்து இந்த பாரதத்தில் பிறந்த பிரதமர் வந்து நமக்கு வந்து எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காரு. அதனால் நீங்கள் வந்து கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த கோயிலுக்கு நம்ம அயோத்திக்கு நம்ம போக முடியலனாலும் அந்த 8ஆம் தேதி தை 8ஆம் தேதி எல்லாருமே நம்ம பெருமாளை நானும் பாருங்க வழிபட போகிறேன். என்ன பெருமாள் இங்கே இருக்கார். இன்றைக்கி ராமர் அலங்காரம் பண்ணி பெருமாளுக்கு வந்து ராமர் அலங்காரம் செஞ்சு துளசி மாலைலாம் போட்டு அவருக்கு வந்து அவல் நாட்டு சக்கரெல்லாம் வச்சு பூஜை பண்ணி அவருக்கு தகுந்த நெய்வேத்திய பூஜையெல்லாம் பண்ணி வர பக்தர்களுக்கு நம்ம வந்து நம்ம அங்கே அயோத்திக்கு போக முடியலனாலும் அன்றைக்கி வந்த பக்தர்களுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்வீட்டு கொடுத்து அவர் சொல்லுவாங்க இல்லையா, அங்கே அயோத்தியில் வந்து குழந்தை வடிவத்தில் இருக்காராம் ராமர் இருக்காராம். சிலை வந்து குழந்தை வடிவத்தில் இருக்காங்களாம். நம்ம வந்து மனசால வேண்டிக்கலாம். மனசால வேண்டி அவர் குழந்தைய பாவிச்சு கிருஷ்ணாவாகவும் ராமராகவும் அவரை நினச்சி அவரை பிரார்த்தனை பண்ணி இப்போ சீதா வாழ்ந்த மண், ராமர் வாழ்ந்த புண்ணிய தேசம், அந்த புண்ணிய தேசம் நினச்சி நம்ம இந்த அவங்கவுங்க ஊரில் இருந்தே அந்த ராமரை வேண்டுங்க, பிரார்த்தனை செய்யுங்க. பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு கட்டாயம் போயிட்டு வாங்க. இல்லை வீட்டில் போக முடியாதவங்க வீட்டில் வந்து அவரோட ஃபோட்டோவுக்கு பூஜை பண்ணுங்க, விளக்கேற்றுங்க. இந்த ராமுடைய ஆலயத்தை கட்டிய எல்லாருடைய அரசாங்க ஊழியர்களாக இருக்கட்டும், சிற்பங்கள் செய்கிறவங்களா இருக்கட்டும், அந்த வேலைப்பாடுகள் செஞ்சவங்களாக இருக்கட்டும், அந்த உருவாக்குற அந்த கோயிலில் பணிபுரிஞ்ச அனைத்திற்கும் மனமார்ந்த நன்றி தான் சொல்லணும். நன்றின்னு சொன்னால் அந்த வார்த்தை பத்தாது, பல கோடி நன்றி அவங்களுக்கு தெரிவிக்கணும். அதனால் இந்த அம்மா நான் சொல்கிறேன் அருள்வாக்கில் மக்கள் வந்து வாழ்வது தர்மத்தை நிலைப்பது. தர்மம் என்பது வந்து சில வந்து அவதூறுகள் ஆகும். தர்மங்கிறது கொஞ்சம் பொறுமையாக தான் நடக்கும். ஆனால் பொறுமையாக இருந்தாலும் தர்மம் தான் ஜெயிக்கும். ஓம் சக்தி பாரதி அம்மா பிரத்திங்காதி.